Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சோறு, பச்சை மிளகாய், மோர் மிளகாய், சின்ன வெங்காயம். இந்த பழைய கஞ்சி ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஹோட்டலில் 50 ரூபாய்க்கு ஒரு கலையம் தராங்க. நம்ம வீட்டிலையே மீதமான சாப்பாட்டில் சூப்பராக செய்யலாம். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாப்பாடு ராத்திரி மீதமான சாப்பாடு. இதில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது மண் பாத்திரத்தில் போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பாடு மூழ்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு நாம் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் ஆப்ஷனல் தான், ஆனால் தயிர் சேர்த்தா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நான் ஒரு 3 டீஸ்பூன் தயிர் சேர்க்குறேன். வீட்டிலேயே செஞ்ச தயிர் ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. நம்ம சோறாக சாப்பிட்றதுக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும் போது கஞ்சி செம்ம டேஸ்டியாக இருக்கும். எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது இந்த பழைய கஞ்சியை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சுவையான பழைய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், மோர் மிளகாய் வச்சுருக்கேன். வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் காலையில் ஒரு 11 மணிக்கு இதை சாப்பிடுங்க. வெயிலே தெரியாத அளவுக்கு வயிறு நிறைஞ்சிருக்கும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், சூடு பிடிக்காது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.